வணக்கம், நான் CNS Kumar, இது CNS Tamil. இன்னைக்கு அரசியல் பார்க்கலான்னா ops பற்றி தான் பார்க்க போகிறோம். ops கைகழுவி விடப்பட்டாரா? அரசியல் களத்திலிருந்தே ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறாரா? bjp அவரை கைகழுவி விட்டதா? டிடிவி தினகரனை bjp கையில் எடுத்திருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பாக அல்லது பழனிசாமியை மிரட்டுவதற்காக டிடிவியை bjp தன் கையில் வைத்திருக்கிறதா? ops தனி கட்சி துவங்குகிறாரா? தவெகவுடன் இணைகிறாரா? அதாவது விஜயோட சேர்றாரா? இதற்கான காணொளி தான் இது. வாங்க வீடியோ பாருங்க. அதற்கு முன்னாடி இந்த சேனலுக்கு முதல் தடவையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோ பார்க்கலாம். இது வரைக்கும் ops பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜெயலலிதா காலத்திலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 3 தடவை முதலமைச்சர் ஆனவர், ரொம்ப பெரிய ஒரு சக்தியாக இருந்தவர். சாதாரண ஒரு தேனியில் டீ கடை வச்சிருந்த ஒரு நபர் 3 முறை தமிழகத்தில் முதலமைச்சரானார். ஜெயலலிதாவுடைய நம்பிக்கைக்குரியவராக இருந்தார், சசிகலாவுடைய நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். ஆனால் கடைசியில் ஏனோ எப்படியோ எடப்பாடியார் அந்த இடத்துக்கு வந்துட்டார். ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆடிட்டர் குருமூர்த்தி என்கிற ஒரு நபரால் ஆசீர்வதிக்கப்பட்டு bjp ஆதரவாளராக நடந்துகிட்டு இருந்தார். உங்களுக்கே தெரியும், பல தடவை டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தார். bjp அவர் கையில் வச்சுக்கிட்டே பழனிசாமி அவர்களை மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இப்போ தேர்தல் சமயத்தில் பார்த்தீங்கன்னா டிடிவியும் உள்ளே வந்துட்டு கூட்டணி ஆட்சி தான் அமையும், அது தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. பழனிசாமி முதலமைச்சராக சொல்லவே மாட்டாங்க. அது bjp சொல்ல மாட்டாங்க, டிடிவியும் சொல்ல மாட்டார். சூசகமாக இருக்கும். ops அப்படித்தான் இருந்தார். இப்போ என்ன ஆச்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டுட்டாங்களாட்டிருக்கு. ops இப்போ தனியாக அரசியல் அனாதை ஆயிட்டார். அவர் அரசியல் அனாதை ஆயிட்டார். இப்போ தனி கட்சி ஆரம்பித்து விஜயோட சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தும் அந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்து தேர்தல் களத்தை சந்திக்க தயாராகி வரதா செய்தி. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதனால விஜய்க்கோ அல்லது ஓபிஎஸ்க்கோ யாருக்கு என்ன பலன் இருக்கும்னு நினச்சிங்கன்னா, விஜய்க்கும் சரி ops சரி பெருசாக இல்லை. ஆனால் ops வந்து போன தேர்தலில் ராமநாதபுரம் அங்கே தொகுதியில் பார்த்தீங்கன்னா போட்டியிட்டு ஒரு 3 லட்சம் வாக்குகள் பெற்றிருந்தார். அது வந்து எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அவருடைய சாதி ஓட்டாகட்டும், மற்ற ஒரு ஏதோ செல்வாக்கு, அவருக்கான செல்வாக்கு, பண செல்வாக்கு, ஏதோ செல்வாக்குல அவர் வந்திருக்கலாம். ஆனால் இப்போ சட்டசபை தேர்தலில் தவெக மூலமா ஓபிஎஸ்க்கோ அல்லது ops மூலமோ தவெகவுக்கோ ஒரு பிரயோஜனம் கிடையாது. முதல்ல விஜயே தன்னுடைய பலத்தை அவர் நிரூபிக்க கிடையாது. அதிகபட்சம் vijay வாங்கினா ஒரு 5% 6% ஓட்டுக்குள்ள அவர் வாங்குவார். அதுக்கு மேல விஜய்னாலாம் முடியாது. ஒரு அரசியல் களத்துல நின்று ஜெயிக்கிறங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அன்னைக்கு எம்ஜிஆர் ஜெயிச்சாருன்னா அன்னைக்கு இருந்த கால சூழ்நிலையும் தொலை தொடர்பு இயக்கங்கள் எல்லாம் அப்படி இருந்தது. அது வேற. சினிமா மட்டும்தான் பொழுதுபோக்கு. சினிமாவில் வர ஹீரோ நிஜ வாழ்க்கையிலே அப்படியே தான் இருப்பாங்கன்னா அன்னைக்கு மக்கள் நினைச்சாங்க. இன்னைக்கு அப்படியா? எல்லாத்துக்கிட்டையும் செல்போன் இருக்கு, செல்போன்லேயே எல்லா படமும் பார்த்துக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு vijay cinema நடிக்கலாம், அஜித் நடிச்சிருக்கலாம், சிவகார்த்திகேயன் எல்லாரும் தான் இருக்கிறாங்க, சிலம்பரசன் எல்லாம் தான் இருக்காங்க. யார் எல்லாம் உடனே எல்லாம் முதலமைச்சர் ஆயிட முடியுமா? அன்னைக்கு இருந்த மக்களுக்கும் இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க வேணா எம்ஜிஆர் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாமா தவிர, இன்னைக்கு இருக்கிற அதே 25 வயசு பசங்க பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவான்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா வாய்ப்பு கிடையாது. சீமானுக்கும் ஓட்டு போடுவாங்க. அதிக அளவுல மாணவர்கள் மாணவிகள்லாம் சீமான் பக்கமும் இருக்கிறாங்க. vijay பெரிய அளவுலலாம் ஓட்டு வாங்கிட முடியாது. மீதி போனால் ஒரு 4-5% அவ்வளோதான் விஜய்னால முடியும். அப்படி ரெண்டு பேருமே ops இவங்க சேர்ந்தாலும் என்ன ஆக போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே நடக்காது. admk அல்லது டிஎம்கே இந்த ரெண்டுல ஒன்று வரும். bjp ஏனோ ops அனாதை ஆக்கிருச்சு பாவம். அவரும் நம்பிக்கிட்டு குஜராத்ல எல்லாம் போய் அகமதாபாத்ல தனியாக ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துக்கிறதா கூட தகவல் உண்டு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் ஒரு வீடு வாடகை எடுத்துக்கிறதா தான் சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அரசியல் வட்டாரங்கள்ல அது கண்டிப்பாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே வீடு எடுத்து போய் அங்கே இருக்கிறாரு யாரு அமித்ஷாவை பார்க்கறதுக்கு அடிக்கடி அங்கே அவங்க குடும்பத்தோட தொடர்பு வச்சுக்கிறாரு. இங்கே எப்படி சசிகலா குடும்பத்தோட தொடர்பு வச்சுக்கிட்டாரோ அது மாதிரி அங்கே அமித்ஷாவோட தொடர்பு வச்சுக்கலான்னு முயற்சி பண்ணார், பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அமித்ஷா கைவிட்டார். இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் ops இல்லை, இடம் இல்லை, அவர் வெளியே தான் இருக்கிறார். தனி கட்சி ஆரம்பிக்கிறார். அந்த ரூட்ல வந்து இது bjp சேரலாம்னு நினைக்கிறாரா அப்படின்னு தெரியல. ஆனால் கிடைக்கிற செய்திகள்லாம் வந்து அப்படி இல்லை, தவெக பக்கம் அவர் சேர்றார் அப்படின்னு தாவேக்கால vijay சேர்த்திக்குவாங்க. ஆனால் யோசிச்சு பாருங்க, ops முதலமைச்சராக இருந்துட்டு இப்போ வந்து அவர் இருப்பார். அவர் ஏன்னா முதலமைச்சராக இருந்துட்டு இப்போ எடப்பாடியாருக்கு விட்டு கொடுத்துட்டு துணை முதலமைச்சர் ஆனார். இப்போ விஜய்க்கு விட்டு கொடுத்துட்டு அவர் துணை முதல்வரோ ஏதோ மந்திரி பதவியோ ஒரு சட்டசபை உறுப்பினரோ கிடைச்சா அவர் எது கிடைச்சாலும் சரி லாபம் தானே. சும்மா அனாமத்தா இருக்கிறதுக்கு, சும்மா சுற்றிட்டு இருக்கிறதுக்கு ஒரு பதவி கிடைச்சுன்னா லாபம் தானே அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர் அங்கே சேர்ந்திருப்பார். இதனால விஜய்க்கெல்லாம் ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. இன்னும் யார் சேர்ந்தாலும் விஜய்க்கு ஒரு பெனிஃபிட் கிடையாது. ஆனால் vijay தன்னுடைய புடிவாத குணத்திலிருந்து இறங்கி அதிமுக கூட கூட்டணி சேர்ந்தா ஒருவேளை திமுக வீழ்த்தலாம். ஒருவேளை இல்லை, திமுகவை வீழ்த்துறதுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா அதிமுகங்கிறது மிகப்பெரிய கட்சி, நல்ல பலம் வாய்ந்த கட்சி. இப்போ திமுகவுக்கு எதிர்ப்பு அலை வீசி கொண்டு இருக்கிறது. அதுக்கு ரெண்டுக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடுவில் நாம் தமிழர் சீமான் ஒருவர் இருக்கார், அதையும் மனசுல வச்சுக்கணும். அவங்களாம் நிரூபிச்சிருக்கிறாங்க. 36 லட்சம் வாக்குகளை பெற்று தேர்தல் அங்கீகாரம் பெற்றவங்க, தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்டவங்க. இதெல்லாம் நீங்கள் மறந்துடக்கூடாது. கண்டிப்பாக அவரும் ஓட்டு உண்டு. இதை மீறித்தான் நாம் தமிழெல்லாம் மீறித்தான் தவெக வரணும். அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறத பார்க்கணும். அதனால் ஏடிஎம்கே கூட அவங்க கூட்டு சேர்றது தான் சரி. இங்கே முதல்வர் டயலாக்லாம் விடக்கூடாது. துணை முதல்வர் அல்லது ஏதோ கூட்டணியில் ஒரு 40 50 சீட்டு, 50 சீட்லாம் தரமாட்டாங்க, ஒரு 20-30 சீட்டு வாங்கிக்கிட்டு அப்படியே கூட்டணியில் இருக்கிறது தான் நல்லது. அப்போ தான் தவெக இருக்கும். தனித்து போட்டியிட்டு அவர் தோல்வி சந்திச்சாருன்னா திருப்பி அரசியலில் ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுவாங்க, அட்ரஸே இல்லாமல் பண்ணிடுவாங்க. வேணா பாருங்க, 26க்கு அப்புறம் அவர் சினிமா நடிக்க தான் அவர் போகணும். 26 தேர்தலுக்கு அப்புறம் அரசியல் களத்தில் அவரால் தாக்கு பிடிக்க முடியாது. அதுதான் உண்மை. நான் சொல்கிறது தான் உண்மை. நீங்கள் வேணா எழுதி வச்சுங்க, 26க்கு அப்புறம் தனித்து போட்டிட்டாருன்னா அட்ரஸ் இல்லை, ஒன்றுமெல்லாம் பண்ணிடுவாங்க. இவர்னால சமாளிக்க முடியாது. அதற்கான காணொளி தான் இது. பார்க்கலாம், காலம் என்ன பதில் சொல்லுதுன்னு பார்க்கணும். vijay என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறது தெரில. vijay முடிவெல்லாம் எப்படி இருக்குங்கிறது தெரில, அதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.